அப்படி குளிரில் அப்படி கட்டும்போது குளிரில் அப்படி டச் பண்ணி விட்டு பண்ணிடுறதா?
மிஷின்லேயே போட்டு
ஏப்பா புள்ளி போடுறதுக்கு என்னது செலவாகும் போது, என்ன செலவாகும் போது?
புள்ளி போடு.
இதில் புள்ளி போடுறப்ப நீங்கள் பார்க்க முடியுமாங்க? இப்போ நான் பிரிச்சேன்னா உள்ள புள்ளி இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? இப்போ நான் பிரித்து உள்ள புள்ளி இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? கேரண்டி கொடுக்க முடியுமா? நீங்கள்
இல்லை, புள்ளி போட்டு
நீங்கள் பார்த்தீங்களா? அவர் சொல்கிறது தானே, நீங்கள் பார்த்தீங்களா? ஏன் எல்லா காலத்துலேயும் புள்ளி போடுங்கன்னு சொல்லி நீங்கள் ஒரு பார்வை பார்த்து கிளியரன்ஸ் கொடுக்க வேண்டியதானே? பிரிக் ஒர்க் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முழுசாக புள்ளியை போடணும். ஒரு சிஸ்டம் இல்லாமல் எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும் இல்லையா?
இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கோம் சார்.
சார் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கேன். நீங்களும் நானும் வந்து பார்த்து பார்க்க முடியுமா என்ன? நீங்கள் எல்லா வந்துச்சாப்பா பிரிக் ஒர்க் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எல்லா புள்ளியும் போடு, அதை பார்த்து ஒரு கிளியரன்ஸ் கொடுக்க வேண்டியதானே?
ஃபாலோ
அது ஒரு சிஸ்டம் இல்லாமல் நானும் நீங்களும் வந்து இங்கே பார்த்துட்டு இருக்க முடியுமா என்ன? அவர் சொல்லுவார், அவர் மேசன்ட்ட சொல்லுவார், மேசன் சித்தாள்கிட்ட சொல்லுவார். அவங்களுக்கு சீரியஸ்னஸ் எப்படி தெரியும்? ஒரு பேசிக் இது.
சார், ஃபாலோ
அதையே நீங்கள் வந்து எல்லா பில்டிங்கையும் ஃபாலோ பண்ணுங்க. புள்ளியை போட சொல்லி நீங்கள் கிளியரன்ஸ் கொடுங்க. புரியுதா? புள்ளி அதானா? மேசன் போட்டதா சித்தாள் போட்டதா? மேசன் போட்டது அப்படிதான். இதான் உன் புள்ளியா? இதான் உன் புள்ளியாப்பா? கோவப்படுத்தாதீங்க. ஏன் அப்படி கோவப்படுத்துறீங்க? அதான் புள்ளியா பாருங்க, அதான் புள்ளியான்னு பாருங்க. சும்மா அப்படியே ஒரு கடமைக்கு. நாளைக்கு அந்த ஜாயின்ல கிராக் வருதுன்னா இப்ப என்ன பண்ணுவீங்க? நாளைக்கு ஜாயின்ல அப்புறம் ஏன் கிராக் வருது? கிராக் வரதான் செய்யும். அது எழுதிங்க, புள்ளி ஒழுங்கா போடலன்னு எழுதிங்க.
சரி.
ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க வேண்டியதானே சார்? அது என்ன உங்களுக்கு சிரமம் இருக்கு? ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து ஏன் எல்லாம் புள்ளியெல்லாம் போட்டுருவீங்க? அப்போ வந்து பார்த்துறேன், அப்புறமா திருப்பி ஆரம்பிங்க. ஒரு 2 நிமிஷம் பார்த்துட்டு கூட வேற முடியும். யாராவது ஓவர்சீர் வந்து பார்த்தா கூட போதுமில்ல? போட்டு ஒரு கையெழுத்து போட சொல்லுங்க.
இருக்கிறது 7 அடி வரைக்கும் எல்லாம் போட்டு போட்டு
போட்டு இன்னைக்கே போட்டு போட்டு ஒன்றே போட்டு
மிஷின் வச்சு.
கான்கிரீட் தூண்களில் ஒழுங்காக புள்ளி போடப்படவில்லை. இனிமேல்
பிரச்சனை தான். ஏன்னா என் பேரை டேமேஜ் பண்ணி பிரச்சனை தான்.
டேமேஜ்னு ஒன்று
தூண்களில் முழுமையாக புள்ளி போட்டுவிட்டு
ஒரு வருஷம் கழிச்சு வரும்.
கட்டு வேலை ஆரம்பிக்க வேண்டும். அது ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் ஆகுது. கொஞ்சம் அது எழுதி தரேன், கையெழுத்து போட்டு. ஓகே.
போட்டோ அனுப்பிச்சு விட்டுருங்க சார்.
போடாமல் பிரிக் ஒர்க் போட்டிருக்குது அப்படிங்கிறத ரெக்கார்ட். ஏப்பா, இன்ஸ்பெக்ஷன் டிபார்ட்மெண்ட் பேப்பர் எழுதி எழுதி கொடுத்தா.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.